வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நமது PAMARAN news சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு பதில் தான் இன்றைய இந்த காணொலி. அவங்க கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், குளூ, அதாவது ஒட்டு பசை மூலிமா, செயற்கை ஒட்டு பசை மூலிமா கிராஃப்ட் பண்ண அடீனியம் வந்து 100 விழுக்காடு தோல்வியுற்றது, ஃபெயில் ஆகிடுச்சு, ஒட்ட முடியல, ஒட்டினது வந்து ஃபெயில் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அது ஏன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவங்க க்ளூன்னு சொன்னது அதுதான் சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிறேன். தமிழில் அந்த வார்த்தைகள் எழுத முடியலன்னு சொன்னால் ஆங்கிலத்தில் கூட நீங்கள் ப்ராக்கெட்டில் எழுதுனீங்கன்னா புரிஞ்சிக்கிறது வசதியாக இருக்கும். சரி, இப்போ நான் உங்களுக்கு அந்த பதிலாக வந்து இந்த செடியை காட்டுறேன் பாருங்கள். இது நான் ஒரு சேலஞ்சான ஒரு செடி. இது என்னவோ தெரியல, வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது யூடியூப்பில். நான் 2 வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே. அறுவை சிகிச்சைன்னு சொல்லிட்டு சொன்னதுனால என்னவோ சர்ஜரி அந்த வார்த்தை பிரயோகத்தினால பார்க்கலன்னு நினைக்கிறேன். பட் இந்த வீடியோ ரொம்ப முக்கியமானது, கவனமாக பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அடீனியம் செடி வந்து ஒரு குட்டி செடியாக இருக்கும்போது மேல் பகுதியில் தண்டு பகுதி, இதுதான் கேடக்ஸ்ன்னு சொல்கிற ஒரு தண்டு பகுதி. இந்த அழகான வேர்கள் இருக்குது பாருங்கள், உக்காந்த மாதிரி தெரியும். அது ஒரு நபர் அமர்ந்திருக்கிற மாதிரி தெரியும். இந்த செடி குட்டி செடியாக இருக்கும்போது அழுகி போச்சு. அழுகி போன உடனே இது எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்கிற அந்த பதைப்பில் நான் இந்த பகுதியை மொத்தமாக அப்படியே வெட்டினேன். இங்கே எல்லாமே அழுகி இருந்துச்சு, தொட்டாவே உள்ளே அப்படியே பொத பொதன்னு உள்ளே போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்துச்சு இதில். சரி, இது எப்படியாவது நம்ம காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இது மேலே ஃபங்கிசைடு அப்ளை பண்ணி நிறைய ஓரளவு வந்து இதை ரெக்கவர் பண்ணிட்டேன். இந்த சின்ன பகுதி இருக்கு இல்லையா, இந்த சின்ன பகுதியை நான் வந்து அதை காப்பாற்றிட்டேன். சரி, இதுக்கு மேலே இது ரொம்ப நாளாக வச்சுருந்தேன், மேலேருந்து துளிர் விடலை. இல்லை, இதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி ஒரு ஆய்வு ரீதியாக வந்து இந்த கிளைகள்லாம் இருக்குல்ல, 1, இந்த 2, 3, இந்த 4, பக்கத்தில் இருக்கிற இந்த 5, இந்த 5 கிளைகள், இந்த 5 கிளைகளையும் வந்து இதில் ஒட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ இது ஃப்ளாட்டு சர்ஃபேஸ் வந்து இது ஃப்ளாட்டு. இதில் வந்து நம்ம அந்த இதில் வந்து ஒட்டம் வைக்க முடியாது. ஃப்ளாட் இதுவும் ஒட்ட வச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து மேலே வந்து டேப் சுற்ற முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில், சிக்கலான ஒரு சூழலில் வந்து இதை ஒரே ஒரு வழி எனக்கு தெரிஞ்சது வந்து ரசாயன அந்த குளுவை பயன்படுத்தி, திரவ நிலை அந்த குளுவை பயன்படுத்தி இது ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்தேன்.
பிறகு இந்த சர்ஃபேஸை இந்த எந்த பகுதி நம்ம ஒட்டணுமோ அந்த பகுதியை வந்து நல்ல ஃப்ளாட்டாக வந்து சீவிக்கணும். நல்ல ஷார்ப்பான ஒரு பிளேட்லேயோ கத்திலேயோ இந்த இடத்துல வந்து அடிப்பகுதியை வந்து நம்ம நறுக்கிற மாதிரி, வெங்காயம் நறுக்கிற மாதிரியோ அது நறுக்கிற மாதிரி சின்னதாக வந்து இங்கே இந்த இந்த நான் விரல் காட்டுறேன் இல்லையா, இந்த பகுதியை வந்து நல்லா ஷார்ப்பாக ஒரு பட்டையாக வந்து அதை நம்ம சீவி விட்டுடணும். இப்போ இந்த தண்டு குச்சி சின்ன சின்ன குச்சி தான் வச்சேன் நான். ஒரு அரங்கலம் குச்சி இருக்கும், இவ்வளோ குட்டி குச்சி தான் வச்சேன் நான். அதை வந்து அதனுடைய இந்த கீழ்ப்பகுதி இருக்குல்ல, இந்த குச்சியினுடைய கீழ்ப்பகுதி அதையும் வந்து நல்லா ஃப்ளாட்டாக வந்து வெட்டி இது மேலே இந்த பகுதியில் இது ஒட்டுறதுக்கு ஏதுவாக நல்ல சர்ஃபேஸ் வந்து ரெண்டுமே வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும். இந்த மேலே இருக்கிற குச்சியினுடைய சர்ஃபேஸும் பிறகு இந்த அடிதண்டு இருக்கு இல்லையா, அந்த கேடாக்ஸு இதனுடைய சர்ஃபேஸும் சரியாக பொருந்தி போகிற மாதிரி ஒரு சம இதில் வந்து நம்ம இது வந்து அது சீவி ரெண்டுத்தையும் சீவி வச்சுட்டு பிறகு நல்ல ப்ரெஷர் கொடுத்து சிங்கிள் மேனாக செய்ய முடியாது இதை. ஆனால் நான் தனியாக தான் செய்தேன். இது என்ன செய்யணும், இந்த அடிதண்டில் இந்த மேல் குச்சியை அந்த இதனுடைய அடிப்பகுதி அதனுடைய மேற்பகுதி கேடெக்ஸுடைய மேற்பகுதியும் நம்ம சீவப்பட்ட கேடெக்ஸுடைய மேற்பகுதியும் இந்த குச்சியினுடைய அடிப்பகுதியும் ரெண்டும் வந்து நல்ல வந்து ஒரு சமதளமாக வந்து சீவி இருக்குது. சர்ஃபேஸ் வந்து ஒரு ஈவனாக மேலும் கீழே இல்லாமல் ஒரு கோணல் மாணலாக இல்லாமல் ஒரே இதில் வந்து அழகாக சீவி இருக்கிறத நல்ல ப்ரெஷர் கொடுத்து நான் அழுத்தி இப்படி அழுத்தி அழுத்தி இந்த இதில் வந்து இந்த குழுவை வந்து அப்ளை பண்ணணும். குழுன்றது ஒரு திரவ நிலை நீர் மாதிரி, அது உஷ்ணமாக வெளியேறும், கையில் அப்படியே ஒட்டிக்கும் அது. அதான் எச்சரிக்கையாக வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நல்லா மேல் பகுதியில் வச்சுட்டு மேலே இப்படி பிடிச்சிட்டு நல்லா அழுத்திட்டு கீழ் நோக்கி அழுத்திட்டு இந்த இடங்களெல்லாம் நீங்கள் சுற்றி வந்து அந்த திரவ நிலையான அந்த குழுவை வந்து அப்ளை பண்ணிங்கன்னு சொன்னால், அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10-20 செகண்டு நீங்கள் நல்லா அழுத்திக்கிட்டே இருக்கணும். அழுத்திட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால் இது ஒட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ மெதுவாக லேசாக நம்ம விட்டு பார்த்தோன்னா கீழே விழலைன்னு சொன்னால் ஒட்டிக்கிட்டு அர்த்தம். சப்போஸ் வந்து நீங்கள் ஒட்டி அந்த பகுதி அதை ஒட்டுறதுக்குள்ளேயே நீங்கள் கையெடுத்துட்டு ஆட்டிட்டிங்கன்னு சொன்னால் அந்த குழுவுடைய அந்த திரவநிலை பகுதி வந்து உள்ளே போயிடும். இந்த இடைப்பட்ட இந்த கேடெக்ஸுக்கும் பிறகு இந்த மேலே ஒட்டியிருக்கிற அந்த கிராஃப்டட் அந்த குச்சிக்கும் நடுவில் போயிடுச்சு சொன்னால் அது உள்ளே போயிட்டு ரெண்டும் வந்து இணையறதுக்கான வாய்ப்புகளை குறைச்சிரும். அதாவது கிராஃப்டுன்றது இந்த கேடெக்ஸ் பகுதியில் நாம் இன்னொரு குச்சியை நமக்கு தேவையான வண்ண பூக்களை கொண்டு போய் ஒட்டு மூலியம், ஒட்டு தான் இது, ஒட்டு தான், ஒட்டு வந்து செய்கிறது, ஒட்டு போடுறது. அப்படி இருக்கும்போது ஒட்டு போடுற அந்த ரெண்டு பகுதிகளும் நல்ல அந்த பசையில் அந்த இயல்பாகவே வந்து இந்த அந்த தாவரத்தில் சுரக்கிற அந்த பசையில் வந்து ரெண்டும் வந்து ஒட்டி அந்த அந்த ஒன்றும் இல்லை, ஒரு சர்ஜரி பண்ணுற மாதிரி தான். ஏறக்குறைய மனிதர்களுக்கு நாம் அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரி தசைப்பகுதி ரெண்டு தசை பகுதியிலும் ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு அதுக்கு அது மெது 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 மெதுவாக வந்து அந்த ரணம் ஆறும்போது அது ரெண்டும் ஒட்டிக்கும். இதுதான் வந்து இதனுடைய அடிப்படை. அப்போது அந்த ஒட்டுற அந்த பகுதியில் அந்த கேடக்ஸுக்கும் அந்த ஒட்டப்படுற அந்த குச்சிக்கும் இடையில வந்து ஏதாவது வேறு ஒரு பொருள் உள்ளே போய் நுழைஞ்சிச்சுன்னு சொன்னால் ஒட்டாது. இதுதான் இது. அதனால் சம தளமாக வச்சுட்டு ரெண்டுத்தையும் வந்து நல்லா ஷார்ப்பாக இதை மேலே குச்சியும் இந்த கேடக்ஸையும் வந்து நீங்கள் நல்லா சீவிட்டு நல்லா அது மேலே வச்சு எந்த பகுதியில் ஒட்டணுமோ அந்த பகுதியில் நல்லா ஒட்டிட்டு குழுவை வந்து சுற்றி லேசாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10-15 செகண்ட்ஸு நீங்கள் ஒட்டுற வரைக்கும் நீங்கள் காத்துட்டு இருந்துட்டு பிறகு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அது ஓகே, முடிஞ்சு போச்சு. இது இப்படி தான் நான் சுற்றி வந்து இருக்கிற இந்த குச்சிகள் அனைத்தையும் நான் ஒட்டினேன். இது பெரிய பெரிய குச்சிகளாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து நான் நேற்று எல்லாத்தையும் கட் பண்ணி இது குட்டையாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிச்சிருக்கிறேன். இதையும் வந்து மேலே வந்து ரீபாட் பண்ணேன் நான். இதை பாருங்கள், நல்ல மண் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சிப்ஸ் சிப்ஸாக இருக்கும் மண், சொர சொரன்னு இருக்கும் மண். இப்படி தான் இருக்கணும் இது. ஏன்னா இது பேர் desertrose ன்னு சொல்லுவோம் நம்ம. பாலை ரோஜா அடினி என்றது பாலை ரோஜா. பாலைவனத்துலேயும் மலை முகடுகள்லேயும் நல்ல வெயிலில் வளர்கிற ஒரு செடி இது, தாவரம். அதனால் நம்ம இப்படி ஒட்டப்பட்ட இந்த குச்சிகள் பாருங்கள், 100 விழுக்காடு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. இது ஒரு உதாரணம். இதுக்கான வீடியோக்கள் நான் போட்டேன். இது என்னமோ வந்து உங்கள் மத்தியில் வந்து பெரிய அளவுக்கு ஒரே பெறல. இது வந்து பெரிய வைரலாக இருக்க வேண்டிய ஒரு வீடியோ. ஏன்னு சொன்னால் ஒரு சேலஞ்சான ஒரு அடிதண்டை இது அழுகி போன ஒரு அடிதண்டை நான் வந்து சுற்றி வந்து சரி குச்சிகளை வச்சு நட்டு பூக்கள் கூட அற்புதமான பூக்கள் வந்து பூத்துருக்கு. மீண்டும் இதுலேருந்து நான் எல்லாம் ட்ரிம்மிங் பண்ணி வச்சுருக்கேன், ப்ரூனிங் பண்ணேன் கவாத்து. அதை வந்து நான் மீண்டும் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. கவனமாக கேட்டுக்குங்க. நீங்கள் எது எது வந்து ஒட்டினாலும், அதாவது க்ளூ அந்த பசை ஓட்டுனது நாம் திரவநிலை பசை ஓட்டுறதுக்கு நமக்கு நோக்கமே வந்து மேலே பிளாஸ்டிக்கு வந்து இது போட முடியாத ஒரு சூழலில், பிளாஸ்டிக் கட்டுங்க போட முடியாத ஒரு சூழலில் நெகிழித்தாள் நம்ம அந்த நெகிழித்தாள் பட்டையை வந்து போடுறோம் இல்லையா, அது போட முடியாத ஒரு சூழ்நிலை தான் க்ளூ அப்ளை பண்ணுறோம். க்ளூ அப்ளை பண்ணும்போது ஒட்டப்படும் பகுதிகளுக்கு மத்தியில் இடையில வந்து நுழையாமல் பார்த்துக்குங்க. அதுக்கு தனியாளாக வந்து நீங்கள் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும்போது ஒரு யாரையாவது வந்து ஒரு பிடிச்சி அழுத்தி பிடிச்சி சொல்லி நீங்கள் க்ளூவை வந்து இதில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது தான் இது நிபந்தனைகள் என்ன சொன்னால், நீங்கள் உள்ளே நுழைஞ்சிடக்கூடாது. ரெண்டாவது உங்கள் மேலே பட்டால் கூட ஒட்டிக்கும். ரெண்டாவது வேறு இடங்களில் எங்கேயாவது போனால் கூட சூடாக வந்து இதாகிடும். லேசாக கொஞ்சோண்டு தான் அது அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னு சொன்னால் அது ஒட்டிக்கும். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒட்டப்பட்ட பகுதிகள் இப்போ இது இருக்குதுன்னு வைங்களேன், எல்லா பகுதிகள்லேயும் நீங்கள் சும்மா ஒரு நெகிழித்தாளை அப்படி போட்டு வச்சுருங்க. மேலே வந்து ஒரு கேப் மாதிரி, இது மேலே ஒரு கேப் மாதிரி அப்படி போட்டு விடுங்க. போட்டிங்கன்னு சொன்னால் அது ஓரளவுக்கு வந்து அது நீர் நாம் நீர் ஊற்றும் போது இல்லை பக்கத்து தாவரங்களுக்கு செடிகளுக்கு நீர் ஊற்றும் போது இது மேலே வந்து தடுத்துரும். ரெண்டாவது வந்து ஒரு கேப்பாக இருந்து அதை கொஞ்சம் பாதுகாத்துரும். ஒரு 3 நாள் 4 நாள் இருந்தால் போதும், நம்ம அதை எடுத்துடலாம். அது இது வந்து ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு சொன்னது நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த இதுவும் வந்து நாம் செய்ய முடியும். இது மட்டும் இல்லை, இந்த செடி மட்டும் இல்லை, நிறைய செடிகளை வந்து நான் க்ளூவை வந்து அப்ளை பண்ணேன். பரீட்சார்த்த ரீதியாகவும் ஆய்வு ரீதியாகவும் மறுபடியும் பிற நிலைகளில், அதாவது வந்து ஒட்ட முடியாத ஒரு ஒட்டு போட முடியாத ஒரு சூழலில் நான் வந்து அந்த க்ளூவை வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். அப்போ க்ளூ வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. ஆனால் அதனுடைய நிபந்தனை என்னன்னு சொன்னால், ஒட்டும் பகுதி ஒட்டப்படும் பகுதி ரெண்டுமே வந்து ஒரு சமதளமான ஒரு சர்ஃபேஸாக இருக்கணும். அது அப்போ தான் அது ஒட்டும். ரெண்டும் வந்து அது அட்டாச்சாக வந்து ஒட்டிட்டு அது அந்த ஹீல், அந்த ரணம் வந்து ஹீல் ஆகும். அந்த ரணம் வந்து அந்த காயம் வந்து ஆற ஆரம்பிக்கும். ஆற ஆரம்பிக்கும் போது ரெண்டும் ஒட்டிக்கும். அதாவது ஒரு 3-4 நாளில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும், அதோட ரிசல்ட் தெரிஞ்சிடும். இல்லைன்னா மேலே இருக்கிறது அது ஒரு மாதிரியாக அது காய ஆரம்பிச்சிடும். இது அந்த கேள்வி கேட்ட அந்த நம்ம PAMARAN NEWS அந்த சப்ஸ்கிரைபருக்கு இப்போது புரிஞ்சிருக்கும், புரிகிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த இது மாதிரி உங்களுக்கு உருவாகிற சந்தேகங்களை தயவுசெய்து நீங்கள் கேளுங்க. நம்ம அதை விரிவான முறையில் நம்ம வீடியோக்களில் பார்க்கலாம் நண்பர்களே. வாய்ப்பு இருந்தால் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா மீண்டும் இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.